இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கும்பலக்கினம், மேச ராசி, மேசத்தில் சந்திரன் மற்றும் ராகு, ரிஷபத்தில் சுக்கிரன், கடகத்தில் குரு, துலாத்தில் கேது மற்றும் செவ்வாய், மீனத்தில் சூரியன், சனி மற்றும் புதன். லக்னாதிபதி சனி இரண்டாம் வீட்டில் இருக்கின்றார். ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு நேர் ஏழில் இருக்கின்றார். குடும்பஸ்தானத்தில் மாதுலகாரகன், அதாவது தாய்மாமனை குறிக்கும் கிரகம் இருக்கிறது. இங்கு சனி அவர் லக்னாதிபதி மட்டுமில்லை, விரியாதிபதியும் கூட. அவர் இரண்டில் இருப்பதால் திருமணம் தாமதமாக அமையும் என்று சொல்லலாம். இரண்டில் சூரியன் இருக்கின்றார், அவரோடு சனி இருக்கின்றார். அதாவது லக்னாதிபதி விரியாதிபதி இரண்டுக்கும் உடைய சனி இருக்கின்றார். புதன் இங்கு நீசமாக இருக்கின்றார். இப்போ இந்த அமைப்பின்படி பார்க்கும்போது திருமணம் தாமதமாக அமையும் என்று சொல்லலாம். புதன் இங்கு பார்க்கும்போது நீசமாக இருந்தாலும் உச்சகுருவின் பார்வையில் இருக்கின்றார். உச்சகுருவின் பார்வையில் புதன் பூரட்டாதி என்கிற குருவின் நட்சத்திரத்தில் வலுவாக இருக்கின்றார். இந்த புதனோடு லக்னாதிபதி மற்றும் விரியாதிபதியான சனியும் களத்திரஸ்தானாதிபதி சூரியனும் இருக்கின்றனர். குடும்ப அதிபதி குரு தாய்மாமனை குறிப்பிடும் ஆறாம் பாவத்தில் உச்சமாக இருக்கின்றார். இதை பார்க்கும்போது தாய்மாமன் வழியில் இந்த யாதகைக்கு வரன் அமையும் என்று சொல்லலாம். இந்த யாதகி அப்படித்தான் திருமணம் செய்கின்றார். சூரியன் களத்திரஸ்தானாதிபதியாகி குடும்பஸ்தானத்தில் போயிருக்கின்றார். கணவர் அரச துறையோடு தொடர்படுகின்றார். சூரியன் ஆவண தொகுப்பு, புள்ளி விவரம் போன்றவற்றை குறிப்பவர். அவரோடு தொழில்காரகன் சனி, புத்திகாரகன் புதன் இருக்கின்றார். இந்த மூவரும் தனகாரகன் வீட்டில் இருக்கின்றனர். அது சம்பந்தப்பட்ட தொழில் இந்த யாதகியின் கணவர் அது சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பார் என்று சொல்லலாம். பணத்தோடு தொடர்புடைய ஒரு தொழிலில் இருப்பார் என்று சொல்லலாம். கணவர் கூட்டுறவு வங்கி அதிகாரியாக பணிபுரிகின்றார். தன வீட்டில், அதாவது குருவின் வீட்டில் குருவின் பார்வையில் அரச துறையை குறிக்கும் சூரியன் வித்யாகாரகன் புதனுடன் சேர்ந்து இருந்ததால் யாதகிக்கும் கல்வித்துறையில் அரசு பணி அமையும் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கும்பலக்கினம், விருச்சிக ராசி, நாலில் ராகு, ஏழில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், எட்டில் சூரியன் மற்றும் புதன், ஒன்பதில் சனி, பத்தில் சந்திரன், கேது மற்றும் குரு.
இங்கு லக்னாதிபதி சனி உச்சமாகி பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்றார். தாய் மாமனை குறிக்கும் புதன் தன் வீட்டில் உச்சமாகி அவரும் வலுவானார். அதே சமயம் தாய் மாமனை குறிக்கும் ஆறாம் பாவம் சந்திரன் வீடாகி அந்த சந்திரன் அந்த வீட்டுக்கு திரிகோணத்தில் குரு மற்றும் கேதுவோடு சேர்க்கை. சந்திரன் வலுவில்லாமல் இருந்தாலும் அவர் அங்கு குருவோடு சேர்ந்திருக்கின்றார். ராசி அதிபதியான செவ்வாய் அந்த சந்திரனை பார்க்கின்றார். அதாவது செவ்வாய் தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகின்றார். இங்கு சந்திரன் பலமாகத்தான் இருக்கின்றார். ஏற்ற செவ்வாய் தன் வீட்டை பார்த்து தானே பலப்படுத்துகின்றார். அப்போ இங்கு சந்திரன் பலமாகத்தான் இருக்கின்றார். லக்னத்துக்கு ஆறாம் பாவமான கடகம் லக்னாதிபதியின் பார்வையில் இருக்கிறது. லக்னாதிபதி மிகவும் வலுவாக இருந்து அதை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றார் என்று சொல்லலாம். இங்கு தாய்மாமனை குறிக்கும் சந்திரனும் தாய்மாமனை குறிக்கும் புதனின் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கின்றார். அதாவது உச்ச புதனின் சாரத்தில் இருக்கின்றார் என்று சொல்லலாம். அப்போ இங்கு சந்திரன் நீசமாக இருந்தாலும் உச்ச புதனின் சாரத்தில் அந்த நீசத்தில் இருந்து மீண்டு நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கின்றார் என்று சொல்லலாம். ஒன்று, செவ்வாய் தன் வீட்டை தானே பார்த்து பலப்படுத்துகின்றது. அப்போ அங்கே சந்திரன் இருக்கின்றார், சந்திரன் வலுவாக இருக்கின்றார். அதே நேரத்தில் இங்கே புதன், அதாவது தாய்மாமனை குறிக்கின்ற புதன் இங்கு உச்சமாக வலுவாக இருக்கின்றார். அந்த உச்ச புதன்ற சாரத்தில் இந்த சந்திரன் இருக்கின்றபடியால் அந்த சந்திரன் அந்த நீசமன்ற அந்த நிலையிலிருந்து மீண்டு நீசபங்க ராஜ யோகத்தில் சந்திரன் இருக்கின்றார் என்று சொல்லலாம். அதோடு குடும்பகாரகன் குடும்ப பாவ அதிபதியான குருவோடும் சந்திரன் இணைந்துள்ளார். மாமன் வகையில் தான் குடும்பம் அமையும். இந்த பெண்ணும் தனது அத்தை மகனைத்தான் மணமுடிக்கின்றார். இங்கு புதனும் சனியும் உச்சம். சந்திரன் உச்ச புதனின் சாரம் வாங்கியதோடு குருவும் லக்னாதிபதியின் சாரம் பெற்றது மிக நல்ல அமைப்பு. சூரியன் வித்தியாகாரகனான உச்ச புதனுடன் இணைந்து இரண்டாம் பாவத்தை பார்ப்பதால் அரசு துறையில் ஆசிரியர் பணி அமையும் என்பதை இது உறுதி செய்கிறது. இந்த அமைப்பு ஜாதகி இந்த அரச ஆசிரியர் பணி மூலம் தலைமை பதவிக்கு முன்னேறுவார் என்பதை இந்த உச்சமாக வாங்கிய புதனும் உச்சமாக வாங்கிய சனியும் புத ஆதித்ய யோகமும் இதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது என்று சொல்லலாம். புத ஆதித்ய யோகம் மற்ற பாவங்களை விட ஒன்று, நான்கு மற்றும் எட்டாம் பாவங்களில் அமைந்தால் மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும், சிறப்பான பலனை அளிக்கும் என்று சொல்லலாம்.
முதல் மற்றும் இரண்டாவது ஜாதகத்தில் புதனும் குருவும் இரண்டு ஆறாம் பாவம் சம்பந்தம் பெற்றதால் இரு பெண்களும் அத்தை மகனை மணமுடித்தனர் என்பதோடு முதல் பெண் அரசு பணியில் இருக்கின்றார். அடுத்த ஜாதகியும் உறுதியாக அந்த ஜாதகிக்கும் அரசு பணி அமையும் வாய்ப்புகள் உண்டு. இருவரும் அரசு ஆசிரியர் பணியில் இருப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். தனுசு லக்னம், கடகராசி, லக்னத்தில் சனி, மூன்றில் ராகு, நான்கில் செவ்வாய், ஆறில் குரு, எட்டில் சந்திரன், ஒன்பதில் சுக்கிரன் மற்றும் கேது, பத்தில் சூரியன், பதினொன்றில் புதன். இங்கு லக்னாதிபதி குரு ஆறில் மறைகின்றார். ராசி அதிபதி தன் வீட்டில் பலமாக இருக்கின்றார். லக்னாதிபதியான குரு தாய்மாமனை குறிக்கும் ஆறாம் பாவத்தில் இருக்கின்றார். குடும்பாதிபதி சனி லக்னத்தில் இருக்கின்றார். குடும்பம் தாய்மாமன் வகையில் அமையும் என்பதை இந்த அமைப்பு காட்டுகிறது. மாத்ரு என்பது தாயை குறிக்கும் இந்த மாத்ருஸ்தானாதிபதி, அதாவது நான்காம் அதிபதி ஆறாம் பாவத்தில் அமர்ந்ததால் தாய்மாமன் தாய்மாமன் தான் கணவன் என்பதை அனுமானிக்கலாம். அதோடு குரு நின்ற ஆறாம் பாவத்துக்கு ஆறில் மாதுலகாரகன் புதன் இருந்து அதை உறுதி செய்கின்றார். குரு, புதன் மற்றும் செவ்வாய் மூவரும் வக்கிர நிலையில் இருக்கின்றனர். விருச்சிக தனுசு ராசி சந்தியில் சனி நின்று களத்திர பாவத்தை பார்ப்பதும் தாய்மாமன் தான் மணமகனாக வர இருப்பதை காட்டுகின்றது என்று சொல்லலாம். மாதுருகாரகன் புதன் பஞ்சமாதிபதி செவ்வாயின் சித்திர நட்சத்திரத்தில் நின்றது ஜாதகிக்கு தாய்மாமன் மேல் ஈர்ப்பு உள்ளது என்பதை காட்டுகிறது. சனி களத்திர பாவத்தை பார்ப்பதும் செவ்வாயும் களத்திர பாவத்தை பார்ப்பது வாழ்க்கை துணைவருக்கு வயது வித்தியாசமானதாக இருக்கும் என்பதை காட்டுகிறது. அதிலும் சனி மட்டும் பார்த்தால் அதிக வயது வித்தியாசப்படும், செவ்வாய் மட்டும் பார்த்தால் குறைவான வயது வித்தியாசப்படும். சனியும் செவ்வாயும் சேர்ந்து அந்த இடத்தை பார்த்தால் நடுத்தர வயது வித்தியாசமானதாக காட்டும். அதாவது அதிக வயதும் இல்லை, குறைவான வயதும் இல்லாமல் சராசரி வயது உடைய கணவர் என்பதை காட்டும் என்று சொல்லலாம்.